Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நம்ம ஆண்டவர் யாரு? அவர் உயர்ந்த கர்த்தரா இருக்காரு. ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருக்கிற கர்த்தர், பூமியிலே உயர்ந்திருக்கிற கர்த்தர். நம்ம செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் அமர்ந்திருந்து, நம்ம அமர்ந்திருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம் தேவன் யார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். நம்ம அமர்றதும் இல்லை, நம் தேவன் யார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளுதலும் இல்லை. ஆனால் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். வேதத்தில் பார்த்தீங்கன்னா தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்தவங்கள் அநேகர் உண்டு. இந்த விசுவாச பட்டியலை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர்கள் விசுவாசத்தில் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். நம் தேவன் யார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தார்கள், தேவனோடு நடந்தார்கள், தேவனோடு சஞ்சரித்தார்கள். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நம்ம ஆண்டவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். நம்ம அறிந்து கொள்ளாததுனால இன்றைக்கு அநேக காரியங்களை, ஆசீர்வாத நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். வேதத்தில் பார்த்தீங்கன்னா 84 வயது அன்னாள்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிய ஏற்பாடு லூக்கா சுவிசேஷ புத்தகத்தில் இருக்கிறாங்க. அவங்க 84 வயதான அன்னாள் ஜபத்திலும் உபவாசத்திலும் ஆராதனையிலும் தேவ சமூகத்தை தேடினாங்க, தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தாங்க. சிமியோன் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு இரட்சகரை தன் கரங்களில் ஏந்தும்படி பரிசுத்த ஆவினால் ஏவப்பட்டு தேவாலயத்துக்கு வந்து அவர் கைகளில் ஏந்தி தேவன் கொடுத்த அந்த ஆசீர்வாத நன்மைகளை அவருக்கு கூறி அப்போ தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்தாரு. தேவ ஆவினால் அவர் நடத்தப்பட்டார். மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொள்ளும்படி தேவ பாதத்தில் அமர்ந்தார். தேவனுடைய பாதத்தில், தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, தானியேல் 3 வேளை தேவனுடைய சமூகத்தை தேடுகிறவரா இருந்தார், ஜெபிக்கிறவரா இருந்தார். எப்போது? தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்ததுனால. தாவீது ஒரு நாளில் 7 தரம் உம்மை துதிப்பேன், எக்காலத்தில் உம்மை ஸ்தோத்தரிப்பேன் சொன்ன தாவீது ஆண்டவருக்கு பாடல்களை எழுதும்போது பாடும்போது தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தார். இன்றைக்கும் வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகர் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தவங்க. ஏனோக்கு, காணாமல் போகப்பட்ட ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தார். எப்படி? தேவனோடு அமர்ந்திருந்ததுனால, நம் தேவன் யார் என்பதை அறிந்திருந்ததுனால, தேவ சமூகத்தில் அவர்கள் அமர்ந்திருந்ததுனால, நான் செய்ய போகிறத ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? சோதோம் கோமோராவோட அழிவை தேவன் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்த காரணம், அந்நேரம் மட்டும் தேவனுடைய சமூகத்துல அவர் அமர்ந்திருந்தார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு சத்தியத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் அநேக காரியங்களை நம்ம அமராதபடிக்கு, ஆசீர்வாத நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளாதபடிக்கு இருக்க காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம தேவனுடைய பாதத்தில் அமரதும் இல்லை, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை நம்ம அறியாததுனால. இந்த வேதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் யார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள், அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தார்கள். நம்ம அமர்ந்திருக்கணும், நம்ம தேவன் யார் என்பதை நம்ம அறிந்திருக்கும்படி தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கார். கர்த்தருடைய வார்த்தை நம்மளோட இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம அநேக காரியங்களை நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கோம், சண்டையிட்டு போராட்டங்களை பண்ணி வீண் வாக்குவாதங்களை பேச்சுக்களை நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த அழகான வார்த்தைக்கு மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் சண்டையிடுவதை நிறுத்தி அமைதியா இருந்து நானே தேவன் என்று உணருங்கள், நான் பூமியில் பெருமையுற்று தேசங்களில் வாழ்த்தப்படுவேன் என்று கூறினார். அழகான மொழிபெயர்ப்புக்கு சொல்லப்பட்டிருக்கு, அமைதி கொண்டு நானே கடவுள் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். அமைதி கொண்டு, அநேக நேரம் நம்ம அமைதியாக இருக்கிறது இல்லை, அமைதி கொண்டு அமைதியா இருந்து நானே தேவன் என்று அறியுங்கள், தேசங்களுக்குள்ள உயர்த்தப்படுவேன், பூமியில உயர்த்தப்படுவேன். இன்றைக்கு நம்ம இந்த வசனம் என்னத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவன் மீது நம்பிக்கை வைக்குமாறு, அமைதியை இருக்குமாறு, மேலும் தேவன் தான் எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்பதை நினைவுபடுத்துகிற இந்த வசனத்தின் அழகான ஒரு மொழிபெயர்ப்பு என்ன சொல்லப்பட்டிருக்கு, தேவன் மேல நம்பிக்கை வைக்குமாறு, அவர் மேல் அமைதி கொள்ளுமாறு, அவர் மேல் நம்பிக்கை வைக்குமாறு, அவருடைய பாதத்தில் அமைதி கொள்ளுமாறு தேவன் எல்லாவற்றுக்கும் மேலானவர் என்று நமக்கு நினைவுபடுத்துகிறதா இருக்குது. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் அநேக காரியங்களுக்கு, வீணான காரியங்களுக்கெல்லாம் நம்ம சண்டையிட்டு கொண்டு இந்த காரியம் வாய்க்கல, அந்த காரியம் வாய்க்கல, அந்த காரியங்களுக்காக தேவையில்லாத காரியங்களை நம்ம பேசிக்கொண்டு நம்ம எங்கே அமரக்கூடாதோ அந்த இடத்துல நம்ம அமர்ந்து கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 1 வசனம் சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருந்து அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன்தான் பாக்கியவான்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு நம்ம பாக்கியவானா இருக்கணுமானா எங்கே அமரணும்? பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் வீணான பேச்சு பேசுகிற இடத்துல நம்மளுக்கு வேலையே கிடையாது. வீணான காரியங்களை பேசிக்கொண்டு சண்டையிட்டு கொண்டு போராட்டங்களை நம்ம பண்ணி கொண்டு இருக்கிறோம். அன்பு தெய்வஜனமே, நம்ம தேவனோட சமூகத்தில் அமரணும். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படி இன்றைக்கு கர்த்தருடைய வசனம் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நான் வருவரை, ஆண்டவர் வரும் வரைக்கும், அவருடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் 120 பேர் ஒரு இடத்துல கூடியிருந்தாங்க. அவர் மேலே பரிசுத்த ஆவியானவர் வந்தார். அவர்கள் புது பலன் அடைந்தாங்க. தெய்வ சமூகத்தில் 120 பேர் அமர்ந்திருந்தாங்க. இன்றைக்கு அமரும்போது, தேவனுடைய சமூகத்தில் அமரும்போது இருக்கிற ஆசீர்வாத நன்மைகள் நம்ம அதை நம்ம இழந்து போயிடுறோம். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு எத்தனையோ காரியங்களை நாங்கள் அமர்ந்துடாதபடிக்கு 24 மணி நேரம் வேலை, அந்த காரியம் இந்த காரியம் சொல்லிட்டு நம்ம ஓடிக்கொண்டிருக்கோம். இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் அன்னாளை போல அமரணும். அவர் சமூகத்தில் மரியாளை போல நீங்கள் அமரணும். ஹல்லேலூயா. தானியேலை போல அமரணும். ஆபிரகாமை போல அவரோட சமூகத்தில் நீங்கள் அமரணும். ஏனோக்கு போல அவரோடு சஞ்சரிக்கணும். தாவீதை போல ஒரு நாளில் 7 தரம் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் அமரணும். அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளும் போது இன்றைக்கு அளவில்லா நன்மைகள் ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்வது நிச்சயம். அன்பு தேவஜனமே, நம்ம அமரக்கூடாத இடத்துல அமர்ந்து தேவையில்லாத பிரச்சனைகள், போராட்டங்கள், ஆவி கெட்டுப்பொண்டு ஆத்துமாக்களை அநேக துக்கங்களை வேதனைகளை நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கோம். இன்றைக்கும் கர்த்தருடைய சமூகத்தில் அமரும்போது அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளும் போது ஜாதிகளுக்குள்ள உயர்ந்திருக்கிறவர், பூமியில உயர்ந்திருக்கிறவர், எட்டாத உயரத்துல வைக்கிற நம்மளை, உங்களை என்னை எட்டாத உயரத்துல வைக்கிற தேவனுடைய சமூகத்துல நாம் அமரணும். அவரே இரட்சகர் என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். எண்ணிலா நன்மைகள் அமர்ந்திருந்தவர்களுடைய வாழ்க்கையில செய்த கர்த்தர் இன்றைக்கு அவருடைய சமூகத்தை தேடி அமர்ந்திருக்கிற உங்களோட வாழ்க்கையில எண்ணிலா நன்மைகள் ஆசீர்வாதங்களை கொடுப்பது நிச்சயமே. ஹல்லேலூயா. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. மெய் துதிக்கிறோம், மெய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆவியானவரே. நமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. உங்க பாதம் அமர்ந்த ஆபிரகாமுக்கு சோதோம் கோமோராவுடைய அழிவை நீங்க வெளிப்படுத்துனீங்கப்பா. உன் ஜனங்கள் 400 ஆண்டுகள் அடிமையா இருப்பாருங்கன்னு ஆபிரகாமுக்கு தன்னை வெளிப்படுத்தி கொடுத்த கர்த்தரப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய மறைப்பொருளை, உம்முடைய ரகசியங்களை அமர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிற கர்த்தர் தாமே ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவர் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு என் தேவன் பேசி கொண்டிருக்கிறீரப்பா. அப்பா உம்மை துதிக்கிற நாங்கள் அமருகிற இடம் ஏன் எப்படியாப்பட்ட இடம் என்பதை இந்த நாள் உங்கள் பிள்ளைகள் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. தேவ சமூகத்தில் இருக்கும்போது தேவனுடைய பாதத்தில் அமர்ந்த பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில எண்ணிலா நன்மைகளை ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டது போல, ராஜ்யங்களை அவர்கள் ஜெயிச்சது போல, விசுவாசத்தினால அந்த நம்பிக்கையினால அப்பா உம்மை துதிக்கிற அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தது போல அப்பா இந்த நாளையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அப்பா உம்மை துதிக்கிற வனாந்தரத்துல தாவீது இருந்தாலும் தேவ சமூகத்துல அவர் அமர்ந்திருந்ததுனால அவர் ராஜாவாய் உயர்த்தினீரப்பா. தேசங்களை அவர் கரத்துல கொடுத்துறீங்க அப்பா. உம்மை துதிக்கிற தேசத்து ஜனங்களை நீங்க அவர் கரத்துல கொடுத்து அப்பா உம்மை துதிக்கிறோம்ப்பா. அதிபதியா நீர் அவரை உயர்த்தினது போல இந்த நாளையும் ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிறோம். அந்த உன்னதமான தேவன் யார் என்பதை தாவீது அறிந்திருந்தாருப்பா, தானியேல் அறிந்திருந்தாருப்பா. அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம். அவரை நீர் அதிகாரியாய் மாற்றினீர். தாவீதை நீர் ராஜாவாய் மாற்றினார். தாவீது கொலு மண்டபத்துல தானியேலின் காரியமோ ஜெயமா இருந்தது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோட காரியம் ஜெயமா இருக்கும்படி அப்பா உங்க பாதத்துல அமர்ந்திருக்கட்டும் அப்பா. நீர் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபைகளை செய்வீராக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியான தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவன், காரியங்களை ஜெயமாய் மாற்றுகிற தேவன் அப்பா உம்முடைய பிள்ளைகளோட கூட இருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் காரியம் ஜெயமாய் முடிவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.